ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. 1952 வரைக்கும் மடத்தில் பஞ்சாபகேசன் ஒரு பெரியவர் கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தார். பெரியவாளோட கைங்கரியம்தான் வாழ்க்கைன்னு இருந்த அந்த பெரியவர் தள்ளாமையினால் மடத்திலேருந்து ஓய்வு எடுத்துட்டு பெரியவாளை பிரிய மனசே இல்லாமல் தஞ்சாவூரில் இருந்த தன்னோட பிள்ளைக்கிட்ட வந்தார். உடல் தான் தஞ்சாவூரில் இருந்ததே தவிர மனசு பூரா பெரியவா தான். அதனால் தஞ்சாவூர்லேயும் ஏதோ பெரியவா கைங்கரியம்னு தன்னால் முடிஞ்சதை பண்ணிட்டு இருந்தார். பிள்ளையாண்டான் கேட்டான், ஏன்பா உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் பெரியவா சேவை தானா? நீங்கள் படித்த படிப்புக்கு அப்போவே ஏதாவது சர்க்கார் உத்தியோகம் பார்த்துட்டு இருந்தா இப்போ பென்ஷனாவது வந்துட்டுருக்கோம், உங்கள் செலவுக்கு அது உபயோகமாக இருந்திருக்கும் இல்லையா அப்படின்னா. பஞ்சாபகேசன் பதறி போயிட்டார். சிவசிவா, அவரோட உடல் நடுங்கிடுத்து, பேசக்கூட அவரால் முடியல. பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ண கொடுத்து வச்சிருக்கணும்டா, நேக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிது, அவர் பக்கத்திலேயே இருந்து கைங்கரியம் பண்ணினேன். நான் ஒன்று கேட்குறேன், அதனால நீங்கள்லாம் என்ன கெட்டு போயிட்டேள்? எல்லாரும் குறையில்லாமல் நன்னா தானே இருக்கேள், நமக்கெல்லாம் என்ன குறை சொல்லு? இப்படி ஒரு குறையும் இல்லாமல் பார்த்துக்கிறதே என் பெரியவா தாண்டா, ஆவேசமாக சொன்னார். இல்லைப்பா, சர்க்கார் உத்தியோகம்னா பென்ஷன் வந்திருக்குமேன்னு ஒரு ஆதங்கத்தில் சொன்னேன். பையன் பேச்சை முடித்தான். கொஞ்ச நாள் கழித்து அவரோட புள்ள ஏதோ காரியமாக காஞ்சிபுரம் போனான். வரிசையில் இவனோட முறை வந்ததும், நீ பஞ்சாபகேசம் புள்ள தானே அப்படின்னார் பெரியவா. ஆமாம் பெரியவா. உன் தோப்பனார் நன்னா இருக்காரா? என்கிட்ட அவருக்கு எவ்வளவு ஆத்மார்த்த பிரியம் பக்தி தெரியுமோ? அவரை நன்னா வச்சுக்கோ, என்ன செய்வியா? இந்த மடத்தில் கைங்கரியம் பண்ணுறவாளுக்கெல்லாம் நிறைய பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் என்னால் ஜாஸ்தி பண்ண முடியறதில்ல. கொடுக்குறவா என்ன கொடுக்குறாளோ அதை வச்சுட்டு இந்த மடத்தை நடத்த வேண்டியிருக்கு. இது சர்க்கார் ஆஃபீஸ் இல்லையோன்னோ, அதனால் எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அனவரதமும் காமாட்சியை பிரார்த்தனை பண்ணிக்கிறத தவிர என்னால் வேற என்ன செய்ய முடியும்? ஆனால் உன் தோப்பனார் இந்த மடத்தில் பண்ணின கைங்கரியத்துக்கும் பக்திக்கும் அவருக்கு ஏதாவது பண்ணணும்னு எனக்கு ஆசை. அதனால் மாசா மாதம் 25 கலம் நெல் அவருக்காக அவர் இருக்கிற கிராமத்துக்கே வரத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், பென்ஷனா அப்படின்னு சொல்லி முடிச்சாரோ இல்லையோ, புள்ள தடால்னு பெரியவா முன்னாடி சாஷ்டாங்கமாக விழுந்து கதறிட்டான். சர்வேஸ்வரா, எங்கள் அப்பா கிட்ட ஒரு ஆதங்கத்தில் தான் பேசினேனே ஒழிய அவரோட கைங்கரியத்தை பற்றி நான் குறையே சொல்லலை பெரியவா, என்னை மன்னிச்சிடுங்கோ. உன்னை நான் குறையே சொல்லலைப்பா, என்னால் பெருசாக எந்த உதவியும் பண்ண முடியலன்னு தான் இந்த சின்ன ஒத்தாசைக்கு வழி பண்ணினேன். அப்பா பண்ணின சேவையே போகிறோம் அப்படின்னு சொன்ன புள்ள அன்னிலேருந்து பெரியவாளுக்கே அடிமையாகி அவர் கைங்கரியமே மூச்சா வாழ ஆரம்பித்தார். பெரியவா பக்கத்தில் இருந்து பண்ணுற சேவையும் பாக்கியம்தான். எல்லாரும் அவர் பக்கத்துலேயே இருந்துட்டா எப்பவும் நம்ம உள்ளேயே இருக்கக்கூடிய அந்தர்யாமியான மகா பெரியவாளை நினச்சி எல்லாருக்கும் பண்ணுற நல்லதும் கைங்கரியம்தான். நம்ம உடம்பாலையும் மனசாலையும் பணத்தாலையும் நம்மளால முடிஞ்ச நல்லதை எல்லாருக்கும் பெரியவாளை நினச்சி பண்ணினா அது பெரியவாளுக்கே பண்ணுற கைங்கரியம்தான். அதனால் நம்ம குடும்பம் ஆள் போல் தழைச்சி அருகு போல் வளருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.